சிங்களத்துல ඇති விளங்கிட்டா இந்த ஏயோட ஈய போடுறோம், இது ஏ என்று வாசிக்கிறோம்ன்றதுக்காக வேண்டி ඇති என்று ஒன்று இருக்குது. இந்த ඇතිக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? போதும் என்று அர்த்தம். இப்போ யாராவது சாப்பாடு போடும்போது කන්න තව දාලා කන්න, තව දාලා කන්න, இன்னும் போட்டு சாப்பிடுங்க. ඇති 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 போதும் போதும் போதும், ඇති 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 போதும் போதும் போதும். இந்த ඇති போதும் தானே அர்த்தம் தருது. இப்போ நாங்க කනවාன்னு எடுத்துக்கொள்வோமே. කනවා, කනවාன்னு சொன்னா என்னது? சாப்பிடப்படுகிறது. බොනවාண்டா என்னது? குடிக்கிறது. බොනවා, බොනවාண்டா என்னது? குடிக்கிறது. இப்போ යනවාன்னு சொன்னா போறது. යනවා, යනවාன்னு சொன்னா போறது. இப்போ இந்த කනවා, බොනවා, යනවා இந்த மாதிரி சிங்களத்துல வரக்கூடிய எல்லா வினைச்சொல்லுக்கு பக்கத்துலையும் இந்த ඇතිயை கொண்டு வந்து நீங்க போட்டீங்களாக இருந்தா, விளங்கிட்டா? ඇතිயை நீங்க கொண்டு வந்து போட்டீங்களா இருந்தா இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? කනවා ඇති, இப்ப சாப்பிட்றாரா இருக்கும், இப்ப சாப்பிட்றாராக்கும் அப்படின்னு சொல்றோம் தானே. சந்தேகத்தோட நாங்க சொல்றோம், இப்ப சாப்பிட்றாரு போல அப்படின்னு சொல்றோம் தானே. කනවා ඇති, இப்ப சாப்பிட போயிருக்கிறார், இப்ப சாப்பிடுறதுன்னு சொல்லிட்டு போயிருக்கிறார். அப்ப என்ன செய்வார்? அவர் சாப்பிட்டு கொண்டிருக்காருன்ற அர்த்தம். அப்ப சாப்பிடுவாரா இருக்கும், சாப்பிடுறார் போல அப்படின்னு சொல்லும்போது කනවා ඇති சாப்பிடுறார் போல, சாப்பிட்டு கொண்டிருப்பார்னு நினைக்கிறேன். බොනවා ඇති குடிச்சு கொண்டிருப்பார்னு நினைக்கிறேன். යනවා ඇති என்னது? போகிறார் போல, போய்கொண்டிருக்கிறார்னு நினைக்கிறேன். இப்போ இந்த නවා இருக்கு தானே, இந்த නවාவுக்கு பதிலா ඉන්නன்றதை போட்டு விளங்கிட்டா කන්න ඇති, කන්න ඇතිன்றா சாப்பிட்டு இருப்பார், බොන්න ඇති குடிச்சிருப்பார், යන්න ඇති போயிருப்பார். இப்ப කනවා ඇති சாப்பிட்டு கொண்டிருப்பார் என்று நினைக்கிறேன். அது சாப்பிட்றாரோ இல்லையோ தெரியல, ஒரு டவுட்லேயோ இல்லை நம்ம யூகிச்சோ நாங்க சொல்றோம். කනවා ඇති சாப்பிட்றாரா இருக்கும், சாப்பிட்றார் போல, சாப்பிட்டு கொண்டிருப்பார் அப்படின்னு சொல்றது. බොනවා ඇති குடிச்சு கொண்டிருக்கிறார் போல, குடிக்கிறார் போல, குடிச்சு கொண்டிருக்கலாம் அப்படின்னு சொல்றதுதான் බොනවා ඇති. යනවා ඇති போய்க்கொண்டிருக்கலாம், போகிறார் போல, போறாரா இருக்கும் என்று சொல்றோம். அதான் යනවා ඇති. இப்ப இந்த இன்னைய போட்டு කන්න ඇති சாப்பிட்டு இருப்பார், බොන්න ඇති குடிச்சிருப்பார், යන්න ඇති போயிருப்பார். இப்போ இந்த කනවාவை කාලා ඇතිன்னு சொன்னா சாப்பிட்டு முடிச்சிருப்பார் அப்படின்ற அர்த்தம். බීලා ඇති குடிச்சு முடிச்சிருப்பார் அப்படின்னு அர்த்தம். ගිහිල්ලා ඇති போய் முடிச்சிருப்பார். அதாவது போய் முடிஞ்ச ஒரு விஷயத்தை நாங்க இப்படி நடந்து முடிஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்றோம் தானே. அதுவும் சந்தேகமா தான், இல்ல நம்ம யூகிச்சோ சந்தேகமாவோ சொல்றோம். அப்ப போய் முடிச்சிருப்பார், குடிச்சு முடிச்சிருப்பார், சாப்பிட்டு முடிச்சிருப்பார். කාලා ඇති சாப்பிட்டு முடிச்சிருப்பார், බීලා ඇති குடிச்சு முடிச்சிருப்பார், ගිහිල්ලා ඇති போய் முடிச்சிருப்பார். அப்போ කනවා ඇති சாப்பிட்டு கொண்டிருப்பார். இப்ப நடக்குதுன்னு அர்த்தம் இல்லைங்களா? சாப்பிட்டு கொண்டிருப்பார். அது நடக்குதோ நடக்குது இல்லையோ, இப்ப நடந்து கொண்டிருக்கலாம்ன்ற சந்தேகத்தில் நாங்க சொல்றது. இந்த விஷயம் உங்களுக்கு தெளிவா விளங்கிச்சா அப்படின்னு சொல்லி கட்டாயமா கமெண்ட்ல சொல்லுங்க. தெரியலன்னு சொன்னா தெரியல அப்படின்னு சொல்லுங்க. இல்ல கிளாஸ்ல சேர்ந்து படிக்கணுமா இருந்தா திரையில தர நம்பருக்கு உடனே கால் பண்ணி கிளாஸ்ல சேருங்க.